குட்டி வந்துடுறாங்களா? குட்டிங்க எப்படி பார்க்குறாங்க பாங்க உங்களையே. வாங்க சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். குட்டி வந்திருக்காங்க, கொடுங்க. பாப்பா கூட்டுங்க. குழந்தை கூட்டலையா? தண்ணியில் முக்கி கொடுங்கம்மா. பாப்பா கூட்டுங்க. கேட்குறாங்க பாருங்க. நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க
நேரம் மாலை ஐந்து மணி. இயேசு சொன்னார், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மத்தேயு பத்து முப்பத்தி ஒன்று.
நீங்கள் பழகணுன்னு தான் அம்மா உங்களுக்கு கொடுத்து அப்படியே சாப்பிட சொல்கிறாங்க. சரியா? சாப்பிடுங்க.
Many sparrows.
வாங்க
Matthew ten thirty one.
வாங்க வாங்க, இங்கே வந்து சாப்பிடுங்க. வாங்க வாங்க, தண்ணியோடு சேர்ந்து சாப்பிடணும்ல. வாங்க வாங்க வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தண்ணி முக்கிக்கோங்க. போதுமா? இந்தாங்க சாப்பிடுங்க.